கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். பிரியமானவர்களே, ஒரு அற்புதமான ஒரு வசனம் இது. யார் தேவனுடைய பிள்ளைகளாக ஆகிறார்கள், தேவனுடைய பிள்ளைகளாக யார் மாற்றப்படுகிறார்கள் என்று பார்க்கும்போது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக யார் அவர்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக. ஆதியிலே தேவன் இரண்டு நபர்களை அவர் படைத்ததை நாம் பார்க்கிறோம். ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் படைத்தார். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தார்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுவதும் அனுபவித்து அவருடைய ஆசீர்வாதத்திற்குட்பட்டவர்களாக, அவரோடு வாழுகிறவர்களாக, அவரால் படைக்கப்பட்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். தேவன் அவர்களுக்கு உண்டாக்கி வச்சிருந்த எல்லாமே அவர்களுக்கு சொந்தமாக இருந்தது. அதை அவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட அனுபவித்து வந்தார்கள். ஒரு நாள் ஆனது. அந்த நாளில் சாத்தானுக்கு செவி சாய்த்து ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து விட்டார்கள். பாவம் செய்த போது ஒரு முக்கியமான தகுதி அவர்கள் இழந்தார்கள். தேவனுடையவர்கள் என்ற தகுதி அவர்கள் இழந்தா இழந்தார்கள். தேவன் என்ன பண்ணிட்டாரு? அவர்களை விட்டு பிரிந்து விட்டார். தன்னை விட்டு அவர்களை தூரமாக்கி விட்டார். தூரமாக அவர்கள் தேவனை விட்டு ஓடி போய் விட்டார்கள். தேவனுக்கு மறைவாக போய்விட்டார்கள். அதுக்கப்புறம் அவங்க தேவனிடத்தில் வர முடியவில்லை. அந்த தேவனுடைய பிள்ளை என்ற அந்த சிலாக்கியத்தை இழந்தவர்களாக காணப்பட்டார்கள். சரி, அவங்க தான் அந்த சிலாக்கியத்தை இழந்துட்டாங்கன்னு பார்த்தா, அவங்க மூலமாக பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் தான் தேவனால் படைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை என்ற அந்த சிலாக்கியத்தை இழந்துதான் அது பிறந்தது. இந்த உலகம் முழுவதும் எல்லாரும் தேவனுடைய பிள்ளையாக இருக்க வேண்டியவர்கள் எல்லாரும் தேவனுக்கு எதிரிகளாக, தேவனுக்கு விரோதிகளாக அவர்கள் மாறிப்போனார்கள். எல்லாரும் கெட்டுப்போனார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்படி எல்லாரும் தேவனுக்கு விரோதியாக வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தேவனை மறந்தவர்களாக, தேவனை தெரியாதவர்களாக, தேவனுக்கு எதிராக செயல்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன காரியத்தை சொல்லுகிறார்? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கும்போது மீண்டும் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு உண்மையை, ஒரு பெரிய சத்தியத்தை ஆண்டவர் இந்த உலக மக்களுக்கு சொல்லுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் விசுவாசம் வைக்கும்போது அவர்கள் மறுபடியும் தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய அந்த அதிகாரத்தை, அந்த அந்தஸ்தை அவர்கள் பெறுகிறார்கள். ஆகையினால ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எனக்காக வந்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார், என் பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி நாம் நம்பும்போது, அவர் மேல் விசுவாசம் வைக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் எப்படி ஆதாம் ஏவாள் தேவனுடைய பிள்ளைகளாக ஆதியில் இருந்தார்களோ அந்த அதிகாரத்தை நாம் மீண்டுமாக நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்களாக இயேசுனுடைய பிறப்பு, இயேசுனுடைய பாடுகள், இயேசுனுடைய மரணம், இயேசுனுடைய உயிர்த்தெழுதல் இவைகளை நம்புகிறவர்களாக நாம் இருக்கும்போது, இவையெல்லாம் எனக்காகத்தான் அவர் செய்தார், என்னை தேவனோடு இணைக்கும்படியாக அதை செய்தார், நான் அவரை நம்பும்போது நான் தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறேன்னு யாரெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்கன்னா, நீங்கள் தேவனுடைய பிள்ளையாவதற்கு அது ஒன்றே நமக்கு வழியாக இருக்கிறது. ஆண்டவரின் மேல் நாம் விசுவாசம் வைப்போம், ஆண்டவரை இறுக பிடித்து கொள்வோம், நாம் அவரிடத்தில் ஜெபம் பண்ணுவோம், அவருடைய ஆலயத்திற்கு போவோம், நாம் அவருக்காக வாழ்வோம். வாழும்போது அந்த விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளை என்ற ஒரு அதிகாரத்தை நாம் நிலையாக பெற்று அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகையினால அவர் மேலுள்ள விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.